ஆவ்னி சினிமேக்ஸ் குஷ்பு சுந்தர் வழங்கும் சுந்தர் சி நடிப்பில் அரண்மனை போர் மே மூன்று முதல் திரையரங்குகளில்.
திடீரென கேட்ட அதிபயங்கர சத்தம், நொறுங்கி விழுந்த வெடிமருந்து குடோன், உடல் சிதறிய மூன்று அப்பாவிகள், மூன்று கிலோமீட்டருக்கு அதிர்ந்த ஊர். உழைப்பாளர் தினத்தில் வேதனை. விருதுநகர் மாவட்டம் காரியாபட்டி அருகே ஆவியூர் பகுதியில் அமைந்துள்ளது கடம்பன்குளம் ஊராட்சி. இங்கு இதே ஊரைச் சேர்ந்த சேது என்பவருக்கு சொந்தமான கல்குவாரி செயல்பட்டு வருகிறது. இந்த குவாரியில் ஜல்லிக்கற்கள், எம்சான் போன்ற பொருட்கள் பாறைகளில் இருந்து உடைக்கப்பட்டு வருகிறது. பாறைகளை உடைப்பதற்கு வெடிமருந்துகள் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் உழைப்பாளர் தினமான இன்று வழக்கம்போல் பாறை உடைக்கும் பணியில் தொழிலாளர்கள் ஈடுபட்டு வந்தனர். அதன் ஒரு பகுதியாக குவாரியில் இருந்த வெடிமருந்து குடோனில் வெடிபொருட்களை வேனில் இருந்து இறக்கி வைத்துக் கொண்டிருந்தனர். அப்போது எதிர்பாராத விதமாக உராய்வு ஏற்பட்டு பலத்த சத்தத்துடன் வெடிவிபத்து ஏற்பட்டது. இந்த விபத்தில் அங்கு பணியாற்றிக் கொண்டிருந்த கோவில்பட்டி பகுதியைச் சேர்ந்த துரை, குருசாமி, டி புதுப்பட்டியைச் சேர்ந்த கந்தசாமி ஆகிய மூவரும் உடல் சிதறி உயிரிழந்தனர். இதில் துரை என்பவருக்கு மட்டும் இருபத்தி ஐந்து வயது எனவும் மற்றவர்களுக்கு ஐம்பது வயதுக்கு மேல் இருக்கும் எனவும் சொல்லப்படுகிறது. இதே போல வெடிபொருட்களை ஏற்றி வந்த வேன் முற்றிலுமாக உருக்குலைந்தது. வெடிமருந்து குடோன் தரைமட்டமானது. இதில் வேதனை என்னவென்றால் சுமார் ஒரு கிலோமீட்டர் தொலைவுக்கு இறந்தவர்களின் உடல் பாகங்கள் வெடித்து சிதறி கிடந்துள்ளது. மூன்று கிலோமீட்டர் தூரம் வரை இந்த அதிர்வு உணரப்பட்டதாக அப்பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர். மேலும் விபத்து நடந்தது தொடர்பான சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பதட்டத்தை அதிகரித்துள்ளது. விபத்து தொடர்பான தகவல் அறிந்த தீயணைப்புத்துறை மற்றும் ஆவியூர் போலீசார் சம்பவ இடத்தில் சோதனை நடத்தி வருகின்றனர். மேலும் வெடிபொருட்கள் ஆங்காங்கே சிதறி கிடப்பதால் மீண்டும் அசம்பாவிதம் நடக்கக்கூடும் என்பதால் முழுமையான மீட்பு பணியை தொடர்வதில் சிக்கல் இருப்பதாக சொல்லப்பட்டது. இதையடுத்து மதுரையில் இருந்து வந்த வெடிகுண்டு தடுப்பு பிரிவு போலீசார் சம்பவ இடத்தில் மேலும் வெடிபொருட்கள் இருக்கிறதா, வெடிவிபத்து நிகழ்ந்தது எப்படி என சோதனை நடத்தி வருகின்றனர். இந்த வெடிவிபத்தில் பலர் சிக்கியுள்ளதால் உயிரிழப்பு மேலும் அதிகரிக்க கூடும் என அஞ்சப்படுகிறது.
இதனைத் தொடர்ந்து கல்குவாரியை மூடியே தீர வேண்டும் என கடம்பன்குளம், ஆவியூர், உப்புளிக்குண்டு கிராமத்தைச் சேர்ந்த மக்கள் மதுரை தூத்துக்குடி தேசிய நெடுஞ்சாலையில் மறியலில் ஈடுபட்டனர். இதனால் சுமார் ஒரு மணி நேரத்திற்கு போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. அரசு அதிகாரிகள் கிராம மக்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தி உரிய நடவடிக்கை எடுப்பதாக தெரிவித்ததன் பேரில் அவர்கள் கலைந்து சென்றனர். விபத்து தொடர்பாக விருதுநகர் எஸ்பி கூறுகையில், இதுவரை இந்த வெடிவிபத்தில் மூன்று பேர் உயிரிழந்துள்ளனர். அவர்களின் உடல் பாகங்கள் சேகரிக்கப்பட்டு அடையாளம் காணப்பட்டு பிரேத பரிசோதனைக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. வெடி விபத்து குறித்து ஆய்வு மேற்கொள்ளப்பட்டு வருகிறது என தெரிவித்தார். உழைப்பாளர் தினத்தில் மூன்று அப்பாவியான உழைப்பாளிகள் உடல் சிதறி பலியாகியுள்ள சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
தமிழகத்தின் அரசியல் புலனாய்வு வரலாறு Nakkheeran பப்ளிகேஷன்ஸ். இந்த கோடை விடுமுறையை புத்தகங்களுடன் கொண்டாடுங்கள். கோடை காலத்தை முன்னிட்டு ஏப்ரல் இருபத்தி மூன்று முதல் மே முப்பது வரை Nakkheeran வெளியீடுகளான அனைத்து நூல்களுக்கும் இருபத்தி ஐந்து சதவிகிதம் சிறப்பு தள்ளுபடி. புத்தகங்களால் கோடையை கொண்டாடுவோம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.